கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் குதூகலம். அதிலெல்லாம் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. திரும்பவும் ராசிக்கு குருவின் பார்வை வந்துருச்சு. பதினோராம் இடம் அதீத வலிமையாக இருக்கிறது. ஏழாம் அதிபதியாகிய சூரியன் டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடத்துல இருக்கிறார். மாதத்தின் பலன்களை ரெண்டாக பிரிக்கலாம். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய சூரிய குரு பார்வையின் மூலமாக மனைவி கணவன் மூலமான வாழ்க்கை துணை அமைப்புகளில் பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. இவர்தான் கணவன், இவர்தான் மனைவி என்கின்ற அடையாளம் தெரியக்கூடிய அமைப்பு, அல்லது மனைவி வழி சொந்தக்காரர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு ஆண்களுக்கு, கணவன் வழி சொந்தக்காரர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு. பெண்களுக்கு என்ன, மாமியார் உங்களை அக்செப்ட் பண்ணால் போகிறோம்ல, என் மருமக மாதிரி உண்டா அப்படின்ட்டு மாமியார் இந்த மாதம் டிசம்பர் மாதம் வாயை திறந்து நாலு பேர்கிட்ட சொல்லக்கூடிய அமைப்புகள் நன் கண்டிப்பாக கும்பராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே உண்டு. ஆகவே எதிலும் ஒரு நிறைவுகள் இந்த மாதம் இருக்கும். ஏழாம் அதிபதி இப்போது சூரியன் குருவின் பார்வையில் இருப்பதால் மனைவியுடைய உடல்நல, மனைவியுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் கவலைப்பட்டுக்கிட்டு அதற்கான முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலே இருந்து வந்த கவலைகள் தீருங்க. பிள்ளைகளால் ஒரு பெருமைகள் இருக்கும். பிள்ளைகள் கண்டிப்பாக ஒரு பெரிய அமைப்புகளில் பெருமைகளை தேடித்தரக்கூடிய அமைப்புகளில் தான் இப்போது கண்டிப்பாக இருக்கிறார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு படிப்படியாக சோகங்கள் விலகி வருகின்றனன்னு சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இந்த ஏழரை சனின்ற பேச்சையே நீங்கள் பேச மாட்டீங்க. ஓரளவிற்கு எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு ஸ்பீடு இருக்கும். இது வரைக்கும் சுணக்கமாக இருந்தது. நீங்களே சோம்பேறி எத்தனை இருந்தீங்க. கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ஜென்மச்சனி நடக்கும்போது நீங்கள் நல்லா இல்லையே. வயதிற்கேற்றார் வகையில் படுத்து தூங்குவதில் தானே இன்பம் இருந்தது. அந்த படுத்து தூங்குவதிலிருந்து இப்போது தான் வெளியே வந்திருக்கிறீங்க. இனிமேல் எழுந்து ஓடக்கூடிய அளவிற்கு சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஆரம்ப ஆரம்ப மாதமாக இந்த மாதம் சர்வ நிச்சயமாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். இளைஞர்களுக்கு பொற்கால மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஐம்பது அறுபது வயது கடந்தவர்கள், நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை, தொழில், வியாபார, விவசாயம் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக பெரிய அளவில் இருக்கும். இதிலும் குறிப்பாக குருவின் தொழில்கள் என்று சொல்லப்படக்கூடிய டீச்சிங்கு, பேங்கிங் லைனில் இருக்கக்கூடியவங்க, ஜுவல்லரி லைனில் இருக்கக்கூடியவங்க, ஜுடிஷியல் என்று சொல்லப்படக்கூடிய நீதித்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் பெரிய மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக மஞ்சள் நிறமுள்ள துறைகள், ஆன்மீகம் சார்ந்த அமைப்புகள், அதாவது இந்த அர்ச்சனை தட்டு, மாலை, இது தெருவோரங்களில் இருக்கக்கூடிய எளிய அளவில் ஒரு பூக்கட்டி விற்கக்கூடிய கும்பராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்கும் கூட நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்குங்க. சோஷியல் மீடியா இனிமேல் கை கொடுக்கும். அதில் வீடியோ போடணும், இதில் வீடியோ போடணும், அதில் சம்பாதிக்கணும், இதில் சம்பாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே உண்மையாகவே உங்களால் வருமானத்தை எட்ட முடியும், இலக்கை எட்ட முடியும், லட்சியத்தை அடைய முடியும். வருமானம் உங்களுக்கு வரும் என்பதில் உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கேற்றாற் போல் அமைந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம்.